கிறிஸ்தவரே, நீங்கள் செய்கிற ஆராதனை முறைகேடான செயல். எப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் இறைவன் உருவமற்றவர். நீங்கள் செய்கிற ஆராதனை உருவமுள்ள கடவுளுக்கு மனிதர் வகுத்து வைத்த சட்ட சடங்கு ஆச்சாரங்கள். உங்கள் இறைவனை எப்படி வழிபட வேண்டும் என்று உங்கள் ஆண்டவரும் என் உயிர் நண்பருமான கிறிஸ்து இயேசு விளக்கிச் சொல்லியிருக்கிறார். எனவே முறைகேடான ஆராதனையை செய்வதை நிறுத்திவிட்டு முறையாக உங்கள் தேவனை வழிபடுங்கள் என்று நான் சொல்கிறேன். இது பற்றி நீங்கள் A to Z வரை தெரிந்து கொண்டு முறையாக தேவனை ஆராதனை செய்ய.